அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். பெரும் பெரும் கடல் அலைகளெல்லாம் பெருக்கெடுத்து ஓடி அற்புதமான ஆழ்ந்த கருத்தோவியங்களை எல்லாம் உங்களுக்கு எடுத்துரைத்த பின் கடைசியாக நிறைவாக இரண்டொரு வார்த்தைகள். உங்களிடமே இருப்பவன் நான், அடிக்கடி தொடர்பு கொள்பவன் நான். ஏறக்குறைய எல்லா நிகழ்வுகளும் நான் கலந்து கொண்டு உங்களிடத்திலே சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். எனவே நான் உங்களிடத்திலே சில உபதேசங்களை, மூன்றே மூன்று நசீகத்துகளை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ தர்தா அவர்களுக்கு செய்த உபதேசங்கள் சொல்வார்கள். அவுசானி ஹலீலி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னுடைய அருமையான நண்பர் அல்லாஹுவின் தூதர் எனக்கு உபதேசம் செய்தார்கள். எவ்வளவு பாசத்துடன் அல்லாஹுவின் தூதரை தன்னுடைய உற்ற நண்பர் என்று ஒரு சஹாபி சொல்கிறார். முதல் நசிஹத், லா துஷ்ரிக்கு பில்லாஹி ஷையா வ இன் குத்திஅத் வ ஹுர்ரிக்த. அபூதர்ரே, அல்லாஹுக்கு எதையும் இணை வைக்காதே, நீ துண்டு துண்டாக ஆக்கப்பட்டாலும் சரியே, நெருப்பில் போட்டு பொசுக்கப்பட்டாலும் சரியே, அல்லாஹ் ஒருவன் என்பதில் நிலைத்திரு. லா இலாஹ இல்லல்லாஹ் க்கு மாற்றமாக அடித்தாலும் உதைத்தாலும் குத்தினாலும் நெருப்பில் போட்டு பொசுக்கினாலும் சொல்லவே சொல்லாதே. அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லி நீ மரணம் அடையலாம், ஆனால் ஷிர்க் வைத்து விடாதே. ஷிர்க் என்றால் அல்லாஹுடைய படைப்புகளை அல்லாஹுக்கு இணையாக ஆக்குவது. அல்லாஹுக்கு இணையாக அல்லாஹுடைய தாத்திலே யாரையும் நாம் ஆக்குறதில்லை. அல்லாஹ் ஒருவன், அல்லாஹுவை மட்டும்தான் அல்லாஹ் என்று சொல்வோம். எவ்வளவு பெரிய மாணவங்களாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய மனிதர்களாக இருந்தாலும் யாருமே முஸ்லிம்கள் அல்லாஹ் என்று சொல்வதில்லை. ரசூலுல்லாஹுவை அல்லாஹ் என்று யாரும் சொல்ல மாட்டோம். இறைநேசர்களையும் அல்லாஹ் என்று யாரும் சொல்ல மாட்டோம். ஆனால் இது தாத்தை பொறுத்து யாரும் ஷிர்க்கு வைக்கிறதில்லை. தடம் புரண்டு விடுகிறோம், புரண்டு விடுகிறோம். அல்லாஹுடைய சிஃபாத், அல்லாஹுடைய பண்புகள் நமக்கு தெரியாமலேயே அல்லாஹுடைய பண்புகளை நாம் யாரை மதிக்கின்றோமோ அவர்களுக்கு கொடுத்து விடுகிறோம். கேட்கும் திறன், பார்க்கும் திறன், அறியும் திறன் அல்லாஹுக்கு இருப்பதை போன்று அல்லாஹுடைய படைப்புகள் யாருக்கும் இல்லை. எங்கோ ஒரு பெரிய மனிதர் இருக்கிறார், அவரை நாம் கொள்ளுமேட்டிலிருந்து அழைத்து நம்முடைய தேவைகளை சொல்லி அவருக்கு இதில் காதில் விழுகிறது என்று நினைத்தால் அல்லாஹுடைய கேட்கும் திறனில் இணை வைத்து விட்டோம் என்பது பொருளாம். அல்லது இறைநேசர்கள் அடங்கியிருக்கின்ற கபருக்கு பக்கத்தில் நின்று நாமும் கேட்டு, நம்மை போன்ற 100 பேரும் கேட்டு ஒரே நேரத்தில் நாங்கள் கேட்கின்ற அனைத்தும் இங்கே அடங்கியிருக்கின்ற அந்த உயர்ந்த மனிதருக்கு காதில் விழும் என்று நினைத்தால் இதுவும் ஷிர்க். ஒரே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக பல ஆயிரம் பேர் என்ன சொல்கிறார்கள், என்ன கேட்கிறார்கள் என்பது மனிதர்கள் யாருக்கும் தெரிய முடியாது. அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரிய முடியும். இந்த சிஃபாத்தில் ஷிர்க் இருக்கிறதே, விஷயங்கள் புரியாமல் நிறைய பேர் அந்த பாதாளத்தில் விழுந்து விடுகிறார்கள். அன்பானவர்களே, அல்லாஹுடைய தாத்திலே நாம் ஷிர்க் வைப்பதில்லை. அல்லாஹுடைய சிஃபாத்திலும் கேட்கும் திறன், பார்க்கும் திறன், அறியும் திறன், இதிலையும் எந்த படைப்புகளையும் ஈக்குவலாக ஆக்கக்கூடாது. இது முதல் வசியத்.
பொதுவாக பெரும்பாலான முஸ்லிம்கள் அகீதா விஷயத்தில் அரைக்குறையாக இருக்கிறார்கள். நல்லெண்ணத்தின் அடிப்படையிலே அல்லாஹுக்கு கொடுக்க வேண்டிய அந்தஸ்தை நல்ல மனிதர்களுக்கெல்லாம் கொடுத்து விடுகிறார்கள். உங்களால் முடியாதது எது இருக்கிறது, நீங்கள் நினைத்தால் அது நடக்கும் என்று சாதாரணமாக சொல்லுகிறோம். அல்லாஹுவால் முடியாதது எது இருக்கிறது, அல்லாஹ் நினைத்தால் நடந்துவிடும் என்று சொல்ல வேண்டிய முஸ்லிம்கள் நீங்கள் நினைத்தால் நடக்கும், உங்களால் முடியாதது என்ன இருக்கிறது என்று பேசுகின்றோமே, இதுவும் அல்லாஹுடைய ஆற்றலில் இணை வைப்புத்தான். இரண்டாவது உபதேசம், லா தத்ருக்கு சலாத்தன் மக்தூபத்தன் முத்தஅம்மிதா, வேண்டுமென்றே பரவான தொழுகையை விட்டுவிடாதே என்றார்கள். எல்லாரும் ஜும்மா தொழுவோம், ஆனால் 5 நேர தொழுகை தொழுபவர்கள் எத்தனை பேர் உங்களுக்குத்தான் தெரியும். தொழுகையை விட்டு விடுகின்ற நாம் வேண்டுமென்றே தானே விட்டு விடுகிறோம். பள்ளிவாசலிலிருந்து ஹையால சலா வருகிறது, பள்ளிவாசலை கடந்து போகிறோம், பள்ளிவாசலின் உள்ளே போகாமல். இது வேண்டுமென்றே விடாமல் வேறு என்ன நிலையில் இருக்கும்? எனவே தொழுகை எந்த நிலைக்கு ஆகிவிட்டது என்றால், தொழும் முஸ்லிம்கள் தொழாத முஸ்லிம்கள் என்று பிரித்து, தொழாத முஸ்லிம்கள் 90% தொழும் முஸ்லிம்கள் 10% தான் இருக்கிறார். இது கூட கூட ஃபமன் தரக்கஹா முத்தஅம்மிதன் ஃபகது பரிஅத் மின்ஹு திம்மா. எங்கும் சோதனை, எதிலும் சோதனை, அடி உதை, பொருளாதாரத்தில் அழிவு எல்லாம் வந்துவிட்டது. அல்லாஹ் சொல்கிறான், என்னை தொழ வேண்டும் என்று நான் கட்டளையிட்டிருக்க என்னுடைய அழைப்பு வந்தும் கூட நீ புறக்கணித்து செல்கிறாய். உன்னை பாதுகாக்கும் பொறுப்பு என்னிடமிருந்து நீங்கிவிட்டது. நீனாயிற்று உன்னுடைய பொருளாதாரமாயிற்று, நீனாயிற்று உன்னுடைய சொத்தாயிற்று. எனவே கஷ்டம் வரும்போது மட்டும் எதற்காக என்னை அழைக்கிறாய்? அல்லாஹ் பொறுப்பை நம்மை விட்டும் நீக்கி கொண்டான். உலகிலே முஸ்லிம்கள் எங்கு பார்த்தாலும் பிரச்சனைக்குரியவர்களாக ஏன் இருக்கிறார்கள்? அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட நமக்கு உதவி கிடைப்பதில்லையே, அல்லாஹ்வை ஏற்காத அவர்கள் வெற்றி பெறுகிறார்களே என்றெல்லாம் நாம் சந்தேகப்படுவதில் எந்த அர்த்தமும் இல்லை.
இது இரண்டாவது நசீஹத். தொழக்கூடியவர்களாக ஆகிவிடுங்கள். எல்லாரும் தொழக்கூடியவர்களாக ஆகிவிடுங்கள். அருமையான தாய்மார்களே, பெருங்கூட்டமாக வந்திருக்கின்ற உங்களிடத்திலே அன்பாக கூறுகிறோம், நீங்களெல்லாம் உங்கள் இல்லங்களிலே தொழுவீர்கள் என்ற பெரும் நம்பிக்கை இருக்கிறது. உங்களுடைய வீட்டு பிள்ளைகளை 15 வயது ஆகிவிட்டால் தொழுகை கடமையாகிவிடுகிறது. லொஹரை தொழுதாயா, தொழுதுவிட்டு வந்தாயா, அசரை தொழுதாயா, தொழுதுவிட்டு வந்தாயா என்று ஒவ்வொரு நேரத்திலும் கேட்டுக்கொண்டே இருங்கள். 2 தடவை 3 தடவை பொய் சொன்னாலும் கூட நம்முடைய தாயார் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், போய் தொழுது விட்டு வருவோம் என்று அவனுடைய மனசாட்சி உறுத்தி தொழுகையாளியாக ஆகிவிடுவான். மூன்றாவது நசீஹத், வலா தஷ்ரபில் ஹம்ர், மதுபானம் குடிக்காதீர்கள், போதைப் பொருள் சாப்பிடாதீர்கள். ஃபஇன்னஹா மிஃப்தாஹு குல்லி ஷர், உலகில் எத்தனை விதமான தீங்குகள் இருக்கின்றனவோ அத்தனையுடைய திறவுகோலும் அந்த போதைப் பொருள் தான் என்று பெருமானார் சொல்லியிருக்கின்றார்கள். நம்முடைய இளைஞர்களிடத்திலே கொஞ்சம் கொஞ்சமாக அது ஊடுருவி செய்தித்தாள்கள் எல்லாம் நாற்றம் அடிக்கிறது. சமீபத்திலே 2 நாளுக்கு முன்பு ஒரு கஞ்சா பொருளை வைத்திருந்தவர் போலீஸ் பிடிக்கும் போது அந்த போலீஸை ஆயுதங்களால் தாக்க முற்பட்டு அங்கே செய்தித்தாள்களில் வந்திருக்கிறது. ரொம்ப பிரபல்யமான தீனுடைய கோட்டை என்றெல்லாம் போற்றப்பட்ட லால்பேட்டையை சார்ந்த ஒரு தந்தைக்கு பிறந்த ஒரு மகனாக இருக்கிறான் செய்தித்தாளில். உண்மையில் சொல்கிறேன், என்னிடத்தில் ஏறக்குறைய ஒரு 100 நபராவது உங்க ஊரிலா இப்படி, உங்களுடைய ஊரை போட பேப்பரில் போடப்பட்டிருக்கிறதே என்று ஆச்சரியத்துடன் கேட்கிறார்கள். எனவே நம்முடைய பிள்ளைகள் நாம் கண்காணிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் கொடுக்கின்ற அந்த காசுகளும் பணங்களும் கணக்கு இல்லாமல் நிறைய பொருளாதாரம் நமக்கு அரபு நாடுகளில் சம்பாதிக்கின்ற தந்தையின் மூலமாக கணவரின் மூலமாக கிடைப்பதின் காரணமாக கொடுத்து கொடுத்து அவனை குட்டி சவராக ஆக்கி வைத்திருக்கிறோம். என்ன செய்கிறான், எங்கே போகிறான்? நிறைய இளைஞர்கள் இரவு நேரங்களில் வீடுகளுக்கு வந்து சேருவதில்லை. 2 மணி நேரம், 2 மணி வரை, 3 மணி வரை உச்சந்திகளிலும் தோப்புகளிலும் துறவுகளிலும் நின்று கொண்டு அரட்டை அடித்து விட்டு வருகிறார்களே, இதற்கு கதவை திறந்து விடுவது நீங்கள் தானே. என்ன செய்கிறான் என்னுடைய மகன் என்று நீங்கள் கவலைப்பட்டதுண்டா? எனவே அன்பானவர்களே, அல்லாஹுவுக்கு இணை வைக்காதீர்கள். 5 நேரமும் சரியான முறையில் தொழுகையை நிலைநாட்டுங்கள். மார்க்கம் எதையெல்லாம் தடுத்திருக்கிறதோ அந்த மதுபான பொருளை நீங்கள் குடிக்காதீர்கள், உங்களுடைய பிள்ளைகள் குடிக்காமல் காப்பாற்றுங்கள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் உங்களுக்கு என்னுடைய உபதேசமாக சொல்லி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ தர்தா அவர்களுக்கு சொன்ன உபதேசத்தை உங்களுக்கு நான் சொல்லி என்னுடைய வார்த்தைகளை முடிக்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.